நான் எம்ஆர் ராதாவுக்கு பிறந்தவன்டா, அப்படிதான் இருப்பேன். அவர் ஓட்டு கேட்டது அவருக்கே கேட்டுதானே கஷ்டம். இப்பதான் ரெண்டு மூணு பேர் அடிப்படை உறுப்பினர்லேருந்து எடுத்திருக்காங்க. இல்லைன்னா இப்ப எழுதி தந்துடுற ஒரு வருஷத்துல கட்டலன்னா வெளியே போறேன்னு இதே தான்டா சொன்னீங்க இங்கேயும். அவனுக்கு அவன் லைன் தெரியும். நான் வந்தேன்னு சொல்லி நீ சீட்டு கொடுத்தா அது லஞ்சம் வாங்குற மாதிரி ஆயிடும். குற்றவாளின்னு சொல்றீங்க, திருடன்னு சொல்றீங்க, கோர்ட்ல போட்டிருக்கீங்க, கோர்ட்டு சொல்லட்டும், நான் உள்ள போயிடுறேன். முதலில் என்னுடைய பத்திரிகையாளர் அன்பர்களுக்கும் என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் முதல்ல தமிழ் ரசிகர்களேன்னு சொல்லுவேன். இப்போ வந்து இன்டர்நெட் அவர்களுக்கு முதல்ல சொல்லிடுறேன். ஏன்னா எப்பயுமே சொல்லுவேன், அப்புறம் இப்போ சொல்லனா மறந்துட்டான் போலடான்னு ஏதாவது ரெண்டை கட் பண்ணுவீங்க, இல்லைன்னா மாற்றி போய் விட்டுருவீங்க. அவர்களுக்கும் மேலும் என்னுடைய நீண்ட நாள் நண்பர், என்னுடைய அன்பு சகோதரர், லேட்டாக வந்தால் கூட லேட்டஸ்ட்டாக வந்தார் அண்ணன் கே ராஜன் அவர்கள். அவர் வெற்றி பெறுவதற்கு அத்தனையும் நான் வாழ்த்து சொல்லி அவர் வெற்றி பெறப்போவதில்லை. அவர் உழைப்பால் வளர்ந்த ஒரு மனிதன். கொஞ்சம் லேட்டாக வந்தார், இல்லைன்னா அவர் கொஞ்சம் முன்னாடி பேசியிருப்பார். அவர் மாதிரி அவர்கிட்ட இருந்தால் சில விஷயத்தை நான் கற்றுக்கிட்டது பேசுறது. அதேபோல் என்னுடைய நீண்ட நாள் சகோதரன், இந்த சினிமா உலகத்தை ரொம்ப அற்புதமாக நடத்திக்கிட்டு இருந்தோம். Radha Ravi நடிகர் சங்க செயலாளர், அங்கே ப்ரொடியூசர் கவுன்சிலர் சிவசக்தி பாண்டியன் செயலாளர், அவ்வளோ அழகாக நடத்திக்கிட்டு இருந்தோம். அதே போல் இருக்கக்கூடிய சிவசக்தி பாண்டியன் அவர்களே இப்போ தலைவருக்கு போட்டியிடுகிறார் அண்ணன் ராதாகிருஷ்ணன் அவர்கள். ரொம்ப நான் கூட இப்போ உட்கார்ந்தும் போது சொன்னேன், ஷேவ் பண்ண வேண்டியதாக இருக்கு. இல்லைண்ணே இதானே என்கிட்ட இல்லைண்ணே ரொம்ப ஏற்கனவே ரொம்ப ஏழைன்னு சொல்கிறாங்க. ஒன்று நலிந்த தயாரிப்பாளர்களுக்கு ஆதரவுனா நம்மளே நலிந்த நிலையில் இருக்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் நல்லா இருக்கணும். அவர் உண்மையிலே வசதியான ஆள். அவர் இல்லைன்னா நாலு மாசமா ரூம் போட்டு வச்சிருப்பாரா பாம்புரோவில். யார் வேணாலும் சாப்பிட்டு போ சாப்பிட்டு போ, ஓட்டு கேட்கவே மாட்டார் அவர். அவர் ஓட்டு கேட்டது அவருக்கே கேட்டுதானே கஷ்டம். அப்படிப்பட்ட மனிதன். அதே போல் இப்போ அண்ணன் சுப்பையா வந்திருக்காரு, சகோதரர் விஜயமுரளி இருக்காரு, சவுந்தர் இருக்கான், அப்புறம் நிறைய பேர் இப்படி வந்திருக்காங்க. யாராவது பேர் மறந்திருந்தால் ஒரு உதட்டளவில் மறந்திருக்கலாம், உள்ளத்தளவில் மறக்க மாட்டேன் என்று மட்டும் சொல்லிக்கொண்டு இந்த தொலைக்காட்சிக்காரங்க, பத்திரிகையாளர்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தை சொல்லி முதல்ல இந்த இடத்த கொடுத்த, அதாவது மூணு ஷோ நடத்தினா கூட நமக்கு ஒரு கரெக்ட் டைமுக்கு கொடுத்த கல்யாணத்துக்கு நம்ம தனிப்பட்ட வணக்கங்களை சொல்லிக் கொள்கிறேன். அவர் இருக்கிறதுனால தான் இப்படி நடந்துக்கிட்டு இருக்கு, அது எனக்கு தெரியும். மேலும் இப்போ பேசும்போது பிரின்சஸ் பற்றிலாம் சொன்னாங்க, ப்ரொடியூசர் பிரின்ஸ் அப்படிலாம் சொன்னார். நல்ல மனுஷனாக இருக்கிறார். அப்புறமா தம்பி சாம் வந்து இவ்வளோண்டா இருக்கான். அவன் அப்படின்னா ஆண் பிள்ளையாக இருந்தாலும் ஜான் பிள்ளை. அவன் வந்து ஜான் பிள்ளையாக இருந்தாலும் தான் ஆண் பிள்ளைன்னு சொல்லுவாங்க. அவன் அப்படி இல்லை, அவன் எப்பயுமே ஆண் பிள்ளை. அவன் வந்து திருக்குறள் மாதிரி ரெண்டு லைன் தான், அர்த்தம் பெருசு அவன்கிட்ட. அதனால் சொல்லிக் கொள்கிறேன், அவன் பெரிய வளர்ச்சி இருக்கு அவனுக்கு. இந்த படத்திலே பாருங்க, புதுமை பண்ணியிருக்கான். எனக்கு தெரிஞ்சு புதுமை, ரொம்ப நாள் ஆச்சு அப்படி பார்த்து. ஒரு கவர்ச்சி ஆட்டம் போட்டு ஒரு பொண்ணு ஆடுது, அதுக்கு ரெண்டு பேர் கை தட்டினாங்க. அதெல்லாம் எதுக்குன்னா ரொம்ப நாளாச்சு நான் பார்த்து. ஏன்னா இப்போ கதாநாயகிகளே ஆடுற ஆளுங்களா, அதனால மிந்தி இந்த ஜெயமாலினி இவங்கெல்லாம் தனியாக வந்து ஆடுவாங்களே, அது மாதிரி கிடையாது இப்போ. பட் இப்போ இந்த படத்தில் வச்சிருக்கான், அப்பாடா திருப்பி வந்துருச்சுடா. ஏன்னா நம்ம ஜனங்க எது இருக்குதோ இல்லையோ, கதை இருக்கோ இல்லையோ, சதை இருக்கணும்டா. அது நான் ஒத்துக்கிறேன். இந்த படத்துல வந்து என்ன ஒரு ஆச்சரியம்னா, காமெடியா எடுத்துட்டு போயிருக்கான ஒழிய சீரியஸா முடிக்கிறான். கடைசி ஒரு முப்பது நிமிஷம் ரொம்ப சீரியஸா முடிக்கிறான். ஸோ ஒரு ஒரு சீரியஸ் திங்கர், நல்ல விஷயமான ஒரு ஆள். இப்போ இதில் வந்திருக்காங்கன்னா ஒரு சின்ன தயாரிப்பாளரை சப்போர்ட் பண்ணி இப்போ ராதாகிருஷ்ணன் வந்திருக்காரு, சொன்னோன்னு வந்துட்டாருன்னு சொன்னாங்க வீட்டில். சிவசக்தி பாண்டி வந்திருக்காருன்னா அப்போ நீங்களே புரிஞ்சுக்கணும், இவங்கெல்லாம் சின்ன தயாரிப்பாளர்கள் எப்படிப்பட்டவர்கள் நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ நான் சொல்லி உடனே Radha Ravi சொல்லிட்டார் போல இருக்கடான்னு நினச்சிடாதீங்க. நமக்கே சுய புத்தி இல்லைன்னா Radha Ravi சொல்லி வந்தால் எப்படிடா இருக்கும்? அதற்காச்சும். ஏன்னா புரட்சி தலைவர் அவர்கள் சிறு வயசுல வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தவர். இதை நவரசன் ஜி கே சொல்லுவார். அப்ப வீட்டில் வந்து ஒருத்தன் வந்து பிச்சை எடுத்தான், அம்மா தாயை பசிக்குதுன்னு. அம்மா என்ன செஞ்சாங்கன்னா கொஞ்சம் தான் சாதம் வச்சுருந்தாங்க இந்த பிள்ளைக்கு. அப்போ இதை எடுத்துட்டு போய் அவர் அங்கே போட்டார் அந்த பிச்சைக்காரனுக்கு. என்ன கேட்டால், பாவம்மா எனக்கு தான் நீ இருக்க எப்பயாவது ஆக்கி போட்டுருவேன், அடுத்த வேலையாவது. ஆனால் அந்த பிள்ளை அவருக்கு யார் போடுறது அப்படின்னு சொன்னார். சின்ன வயசுல அப்படி செஞ்சதுனால தான் பெருசாகணும்னா சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்தார் அந்த மனிதர். இதெல்லாம் என்னன்னா அடிபடணும்டா, கீழே அடிபட்டாதான் உனக்கு தெரியும். நான் ஏன் நடிகர் சங்கத்துல வந்து நாடகக்காரன் நாடகக்காரன் நாடகக்காரனா இருந்து அடிபட்டாதான்டா தெரியும் பின்னாடி பெருசா வர்றதுக்கு. சாதாரணமான விஷயம் இல்லை. நடிப்புல இருந்து எல்லாமே தெரியணும்னா நீ நாடகக்காரனா இருக்கணும். அதுக்காக சொல்றேன், அது மாதிரிதான் சொல்றேன். ஒவ்வொன்றுமே அந்தந்த லைன்ல இருக்கணும்.
எழுத்தாளன் ஒருத்தருடைய பேரை போட்டு படம் வியாபாரம்னா அது ஒரே ஒரு மனிதன் கலைஞர் மட்டும்தான், வேற யாருமே கிடையாது. கலைஞரின் ஒரு படம் பேர், ஒரு எழுத்தாளன் பேரை போடணும். அவர் எப்படியா டைரக்ட் பண்ணியிருக்காரு, அவருக்கு தெரியும் அவர் லைன் எதுன்னு. அது மாதிரி அவனுக்கு அவன் லைன் தெரியணும். அதை விட்டுவிட்டு அங்க வந்து வாய வைக்கிறது, இங்க வந்து வாய வைக்கிறது, அங்க வந்து வாய வைக்கிறதுன்னா தப்பு. நான் எல்லாருக்குமே சொல்றேன். நானு இப்போ என்ன கூட தான் கூப்பிட்டாங்க, வாங்க ப்ரொடியூசர் கவுன்சிலுக்குன்னு. நான் கமிட்டியில தான் நிற்பேன். நான் அதுக்கு தான் லைக். நான் ஏன் படம் எடுத்துருக்கேன், நான் அஞ்சு படம் எடுத்திருக்கேன் கரெக்டு. அதுக்கு இல்லை இல்லை அது சட்டத்திட்டம் இருக்கு. அட வேணாயா எனக்கு, நீங்க வாங்க. ஏன்னா உங்களுக்கு தான் தெரியும் அந்த கஷ்டம். சிவசக்தி பாண்டியனுக்குத்தான் தெரியும் சிரமம், ராதாகிருஷ்ணனுக்குத்தான் தெரியும் சிரமம், சுப்பைக்கு தான் தெரியும். சும்மா வந்து ஏனதானு நேற்று வந்தவன், நான் நேற்று வந்தவன், உடனே நான் கட்டி கொடுக்குறேன் கட்டடம், இல்லைன்னா இப்ப எழுதி தந்துடுறேன், ஒரு வருஷத்துல கட்டலன்னா வெளியே போறேன். இதே தான்டா சொன்னீங்க இங்கேயா. எதுக்கு சொல்றேன்னா, தயவு செய்து சொல்றேன், பணம் வாங்கி நிறைய சங்கத்துல மாத்தி போட்டான், அதை விட்டுரு. அந்த மாதிரி பணம் வாங்கி ப்ரொடியூசர்ஸ் போடாத, எதையாவது வாங்கிட்டு போட்டாத, மாத்தி போடாத, அதெல்லாம் காப்பாத்தாத ராஜா, தெரிஞ்சுக்க. மீன் சாப்பிடணும்னு நினைக்கிறவனுக்கு முதல்ல மீன் பிடிக்க கத்து கொடுத்துட்டு அவன் வாழ்க்கை பூரா கஷ்டமே பட மாட்டான். அது மாதிரி தான் இருக்கு. ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க, பத்தாயிரம் ரூபாய் தராங்க. பத்தாயிரம் ரூபாய் உன் குடும்பத்தை காப்பாத்திருமா? ரெண்டு வருஷமா அஞ்சு வருஷம் காப்பாத்துமா? அதை யோசிச்சு சொல்லு. இங்க அப்படி இல்லை, போராளிகள் யாரா இருந்தாலும் சரி, இந்த தயாரிப்பாளர்களா இருந்தவர்கள்லாம் போராளிகள், அவங்களுக்கு வாக்கு போடுங்க. அதுதான் நான் சொல்லுவேன் எப்பயுமே. தொழில் தெரிஞ்சவன்டா. இப்ப என்கிட்ட டைரக்டரா வரீங்களா சார் முதல்ல இருந்தே கேட்கறாங்க. முப்பத்தி ரெண்டு வருஷமா போராட்டம் நடக்குது இதுக்கு. நான் எல்லாம் டைரக்டர் ஆகலாம். அப்ப இந்த படத்துல வரீங்களா, ஏதோ ஒரு நல்ல செஞ்சிடலாமா? வேணாண்டா. ஏன்னு கேட்டாங்க. நான் ரெண்டு கொலை பண்ணிடுவேன்னு சொன்னேன். ஏங்க என் டெம்பரமெண்ட் அப்படி இல்லைடா. ஏன்னா நடிக்க மாட்டலன்னா ஒரே அடி அடிச்சிடுவேன் நான். இது எதுக்கு தொல்லை, நான் பாட்டுக்கு நடிச்சுட்டு போயிட்டே இருக்கேன். இப்போதான் கொஞ்சம் அப்படியே அடங்குச்சு. நான் எனக்கும் கொஞ்சம் கொஞ்சம் அடங்குச்சு. இந்த ஜல்லிக்கட்டு காலம் மாதிரி நான் விர்ருன்னு இருந்தேன், இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. சரி இப்போ டைரக்ட் பண்ணலாம் ஒரு ஆசை. அப்போ நீங்கள் வந்து நடிக்க போறீங்களா? நான் நிச்சயமாக சொல்கிறேன், நான் டைரக்ட் பண்ணுற படத்தில் நல்லபடியான ஒரு கதையா இருந்தா தான் எடுப்பேன்னு சொன்னேன். இன்னும் வரான் எவனும், எனக்கு தெரியும், அப்படி சொன்னாதான் வரமாட்டாங்க. நீ சம்பளம் கேட்டு பாரு. நான் எப்பயுமே ரெண்டு கண்ணா வச்சிருக்கிறேன் ஐயா, எங்க தயாரிப்பாளரையும் இயக்குநர்களையும் ரெண்டு கண்ணு எனக்கு. அவங்க இல்லைன்னா நான் சோறு சாப்பிட முடியாது. இவங்க ரெண்டு பேர் தான் காப்பாற்றுவாங்க நம்மளை. அதுதான் இவனை கூட திட்டினேன் நான், சார் ஏன்டா இந்த படத்தில் போடலன்னு. இல்லை நான் அடுத்த படத்தில் நான் அடுத்த படம்ன்றது நாங்கள் தான் பார்த்து பார்த்து அழுத்து போய் கிடக்கிற பேடா டே. அண்ணா இந்த படத்துக்கு அப்புறம் பாருங்களேன் பிச்சை எடுப்பீங்க, பிச்சை தான் எடுக்கிறோன்றது வேறு. எதுக்கு சொல்றேன்னா இவங்கெல்லாம் வந்து அவங்களுக்கு தெரியும், அதுக்காக சொல்றேன். தயவு செய்து இதெல்லாம் நீங்க சிந்திக்க வேண்டிய ஒரு இடம். அதுக்கு தான் இப்போ நான்லாம் வந்து இந்த இப்போ சாம் கூப்பிட்டோன்னா எதுக்கு இந்த வரேன்னா, இந்த படம்லாம் ஓடணுமையா, இந்த சின்ன படம்லாம் ஓடணுமையா, இதெல்லாம் ஓடினாதான் என்ன நிறைய குடும்பங்கள் வாழும். அதுக்காக சொல்றேன் நான். நீ கலை குடும்பம் வாழ வேண்டுமா அழிந்து விட வேண்டுமா அதை டிசைட் பண்ணுங்க. நான் ஒண்ணுமில்லை, இந்த இன்னைக்கு நான் இந்த தடவை நான் அந்த குமுதம் ரிப்போர்ட்டரை படித்தேன். அந்த ஒரு திருப்பூர் சுப்பிரமணியன் ஒரு விநியோகஸ்தர் எழுதியிருக்காரு. ஐயோ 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 பயந்தே போயிட்டேன்டா எப்பா, ஒரு படத்துல லாபம் இல்லைன்னு சொல்லி லாபம் இருக்கிற படம்னு எழுதியிருக்கார். முகம் தெரியாதவர்கள்னு சொல்லியிருக்கார். வியாபாரம் போனவர்களுக்கு ஒரு படம் ஓடுது, வியாபாரம் இருப்பவர்களுக்கு படம் இல்லைன்னு சொல்றார். அவர் அடிச்சு சொல்றாரு. அவர் தான் படத்துல வாங்குறாரு போடுற, நமக்கு என்ன தெரியும். நான் அதுக்காக சொல்றேன், நம்ம தயாரிப்பாளர் வாழணும், நம்ம டைரக்டர் நல்லா இருக்கணும், அவன் நினைச்ச மாதிரி படம் எடுக்கட்டும், கம்முன்னு விட்டுடு, உன் மூளையை உள்ள சொருவாத, எதுவும் ஓட மாட்டேங்குது அப்படின்னு தானே அவர் சொல்றாரு. நானா சொல்றேன், எனக்கு என்ன தெரியும். அவர் முப்பது தேட்டர் வச்சிருக்காரு கையில, அதனால சொல்றாரு ஓடலன்னு. நான் ஃபோன் பண்ணி கூட கேட்டேன், எங்க நடிகர்களை எப்படின்னா நீங்க பேசலாம், ஓடலன்னு சொல்றது போய் எப்படின்னா இடிச்சுக்கிறீங்க நீங்க. ஏன் நான் சொல்றேன்னா தயவுசெய்து சொல்றேன், ஏன்னா அவங்களுக்கு நல்லா தெரியும் இந்த நடிகை எந்த லெவல்ல வைக்கணும்ன்றது தெரியும். எடை போட்டு பார்த்தோம்னா பாதி போய் மாட்டிக்குவான், பாதி போய் மாட்டிக்குவான்.
கீழே இருக்கு பாருண்ணா.
அதுக்காக சொல்றேன். நான் ஒன்றும் பெருசாக சொல்லலை. இப்போ கூட கவிஞர் வந்து நல்லபடியாக பாடினாரு. அப்புறம் கேட்டால் அவர் காலேஜ் வாத்தியாருன்னு சொன்னார். அப்பதான் நினச்சிக்கிட்டேன், இந்த காலேஜ் வாத்தியாருங்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, ஒரே நேரத்தில் அறுபது பேர் ஒரே மணி நேரத்தில் தூங்க வைக்க முடியும். இந்த பெருமை வந்து காலேஜ். எனக்கு காலேஜ் வாத்தியாருங்கன்னா அவ்வளோ நெருக்கம். நான் திட்டு வாங்காத ஆளே கிடையாது.
நானும் திட்டாத ஆள் கிடையாது. அதனால தான் காலேஜாக மாற்றிக்கிட்டு இருந்தேன். நான் ஒரு மெட்ராஸ் யூனிவர்சிட்டி மாதிரி படிக்காத காலேஜ் கிடையாது, அவ்வளோ காலேஜ்லேயும் படித்தேன். அதோட எங்கப்பா என்னை கூப்பிட்டு போய் லயோலா காலேஜுக்கு போனார். என்னை பற்றி ஒரு கம்ப்ளைண்ட் இருந்தது. அப்போ கூப்பிட்டு வந்து எனக்கு சீட்டை கொடுத்துட்டான். லயோலா காலேஜ் குரியாகோஸ் இருந்தார். அப்போ கூப்பிட்டு வந்து எங்கள் அப்பா வந்தார், வாடான்னு. நான் வண்டி ஓட்டிகிட்டே வந்தேன். என்ன பார்த்தா லயோலா காலேஜை காமிச்சார், இங்கே போடான்னு. ஐயோ ஐயோ என்னடா இங்கே வர்றாருன்னு. அப்போ குரியாகோஸ் கூப்பிட்டு, உங்கள் பையன் இப்படிலாம் பண்ணான் அப்படிலாம் பண்ணான் இப்படிலாம் பண்ணான், அதனால தான் சீட்டு கொடுக்கலன்னு. ஆனால் இருந்தாலும் ராதா நீங்கள் இவ்வளோ தூரம் மதித்து வந்ததுனால உங்கள்கிட்ட தரேன்னு சொன்னார். சீட்டு தரேன்னு சொன்னாங்க அந்த இன்னும் எங்கள் அப்பா, ஐயே நான் கிறிஸ்தவ மதத்தை ரொம்ப மதிக்கிறவன், நான் வந்தேன்னு சொல்லி நீ சீட்டு கொடுத்தா அது லஞ்சம் வாங்குற மாதிரி ஆயிடும். அவனுக்கு சீட்டு தேவையில்லை, போயிட்டு விட்டாயா என்ன கேட்பான். இப்படி ஒரு லட்சியப்பாவுக்கு போறது நான் என்னத்தை செய்யறது? அப்புறம் நான் போய் நல்ல வேலையா இல்லைன்னு நியூ காலேஜில் போய் சேர்ந்தேன். எதுக்காக சொல்றேன்னா, என்னுடைய கலை அபிவிருத்தி ஆனதே நியூ காலேஜில் தான். அதனால் சொல்லிக் கொள்கிறேன். அப்புறமா வீரம், அறிவு, பேச்சாற்றல் இதெல்லாம் வந்தது வந்து சட்டக்கல்லூரியில் படித்ததுனால, இல்லைன்னா வந்திருக்காது, இவ்வளோ தூரத்தில் வந்திருக்காது. நான் இந்த ஒரு கலருக்கு மட்டும் பயப்பட மாட்டேன், காக்கி கலருக்கு மட்டும் பயப்படவே மாட்டேன். அங்கே படித்ததுனால லைஃப்பில் கிடையாது நமக்கு. அதனால் சொல்லிக் கொள்கிறேன். இதெல்லாம் சுண்டக்கா பசங்க. ஆனால் நான் வந்து ரொம்ப நேரம் பேசக்கூடாது. இருந்தாலும் ஒரு ஒரே ஒரு சின்ன விஷயம், ஏன்னா வாத்தியார் பேசினார், அதுக்காக சொல்கிறேன். அவர் எவ்வளோ அறிவோடு அழகாக முடிச்சார் தெரியுமா விஷயத்தை. தெரிஞ்சவர் போல இருக்குன்னு நான் நினச்சிக்கிட்டேன். ஒரு ஊரில் ஒருத்தன் கதா காலட்சேபம், அது அறிவுரைகள் சொல்கிறது, வேதாந்தா பேசுறதுக்காக ரெடி ஆகிட்டான். பெரிய பேச்சாளர். பக்கத்து ஊர்லேருந்து அவனை கூப்பிட்டு வரணும். குதிரை வண்டிக்காரன் நினச்சாங்க, போய் கூப்பிட்டு வரணும். இவன் போய் கூப்பிட்டு வரும்போது மழை கொட்டு கொட்டும் கொட்டுச்சு. ஜனங்கள்லாம் கலைஞ்சு போயிட்டாங்க. Cancel meeting. இந்த பேசுகிறவன் தான், ஏடா ஏதோ இருபதாயிரம் பேர் இருக்கான்னு சொன்னேன், ஒருத்தன் கூட இல்லை, மழைங்க. ஆ என்ன செய்யலாம் என்னடா செய்யலாம்னு கேட்டோன்னே, ஏங்க நான் குதிரை வண்டிக்காரங்க, எனக்கு அவ்வளோ தெரியாது, ஒரே ஒரு விஷயம் மட்டும் தெரியுங்க. என்ன, என்கிட்ட இருபது குதிரை இருக்குங்க. அந்த இருபது குதிரை போய் புல் போடலான்னு போகும்போது பத்தொம்போது குதிரை வெளியே போயிருந்தாலும் போயிடுச்சேன்னு விட மாட்டேன், ஒரு குதிரைக்காவது புல் போடுவேன். அப்படியே இவருக்கு உணர்ந்து, கரெக்ட், நீ ஒருத்தன் இருக்கல உட்கார்ற சொல்லிட்டு ஃபுல்லாக பேசினார். அவர் மூன்றரை மணி நேரம் பேசிவிட்டான். பேசிட்டு இப்போ எப்படிடா இருக்குன்னு கேட்டான். ஐயா நான் குதிரை வண்டிக்காரன், எனக்கு அவ்வளோ தெரியாது, என்கிட்ட மொத்தம் இருபது குதிரை இருக்கு, அதில் பத்தொம்போது குதிரை மேய்க்கு மேய போயிடுச்சுன்னு வச்சுங்க, நான் இருபது கட்டு எடுத்துட்டு ஒரே குதிரைக்கே போட மாட்டேன், ஒரு கட்டு தான் ஒரு குதிரைக்கு போடுவேன்.
இந்த மாதிரி நம்ம கவிஞர் கரெக்டா ஒரு கட்டு தான் போடுறாரு ஒரு குதிரைக்கு. இங்க நறுக்கு தெரிஞ்ச டக்குன்னு முடிச்சார். நம்ம குணா தான் கொஞ்சம் நன்றி சொல்றதே ஒரு ஒன்றரை மணி நேரம் சொல்றேன். நான் டயர்டாயிட்டேன். என்னை பற்றி பெருமையாக சொன்னது சந்தோஷமா இருந்தாலும் என் பெருமையை மறந்து போய் நன்றியே யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன். நல்ல நல்ல படம் நல்லா ஓடணும்னா பத்திரிகையாளர்கள் நீங்கள் உங்கள் காலை பிடிச்சி கேட்டுக்கிற நான் ஏன் யார் காலையும் எதுக்கும் விழுவ மாட்டேன். ஓட்டு கேட்கும் போதே விழ மாட்டேன். ஓட்டு கேட்கும் போது ஒரு இயக்கத்துக்காக போகும்போது ஓட்டு போடுங்கன்னு சொல்ல மாட்டேன். ஏன் நான் சொல்கிறேன்னா, தயவுசெய்து நீங்கள் எல்லாம் இந்த படத்தெல்லாம் நல்லா எழுதுங்க. இதில் ஓட்டை இருக்குது, இதில் சொ ஓட்டை இல்லாத கதை எதுங்க? நான் தெரியாமல் கேட்குறேன். எல்வி பிரசாத் ஐயா சொன்னது இது. அவர் சொன்னாராம், கதை என்பது மண்பானை மாதிரி, அது கொஞ்சம் அழுக்கு இருக்கும், ரொம்ப தொடச்சா ஓட்டை விழுந்துரும்னு சொன்னாராம். அது மாதிரி கதையில கொஞ்சம் கொஞ்சம் அழுக்கு இருக்கும். இந்த மாதிரி பசங்களெல்லாம் தூக்கி விடுங்க, நல்லா இருக்கும், பிரமாதமா இருக்கு. சொல்லுங்க, யாருன்னா தூக்கு தண்ணியா கொடுக்க போறான்? தயவுசெய்து அதே மாதிரி தியேட்டர் உரிமையாளர்களுக்கு சொல்றேன், உரிமையோட சொல்றேன், அவங்க எனக்கு நல்ல சகோதரர்கள், அதனால சொல்றேன் நான். தயவுசெய்து சின்ன படமா இருந்தா நீ ஒரு ஷோவை கொடு, ஒரு ஷோ கொடுத்து ஏழு நாள் ஓட்டிக்காம அது பெஸ்ட் படமாயிடும். இந்த ஜனங்களுக்கு பார்க்க பார்க்க இதான் நல்ல படம் போல இருக்கலான்னு. இந்த மீதி மூணு ஷோக்கு ஓடுது பாரு, அதை பத்தி தான் தெரியுமே, வெள்ளாம திங்கக்கிழமை தெரிஞ்சு போயிடும், சாயம் வெளுத்துரும். எத்தனை நாள் தான்டா பல்ட்டி அடிக்கிறது. இந்த ஆண்டா முதல் படம் இப்பதான் பார்த்தேன், கவர்ச்சியா ஒரு பொண்ணு நடிச்சிருக்குன்னு சொன்னேன்ல, ஆடி இருக்குன்னு. இது மாதிரி இந்த வில்லன், நான்லாம் வில்லன்லேருந்து வந்தவன் தான். வில்லன் செய்ய முடியல இப்ப, ஏன்னா ஹீரோவே வில்லன் செஞ்சிடறாங்க. பீடி பிடிக்கிறாரு, சிகரெட் குடிக்கிறாரு, எதை எதெல்லாம் நாங்கள் செஞ்சோமோ, தண்ணி அடிக்கிறாரு, நூறு பேரை கொல்றாரு, எட்டு பேரை வெட்டுறாரு. வெட்டிட்டு இந்த குருடம் பள்ளிக்கூடம்னு ஒன்று இருக்குது கழுதை, அங்கே போயிட்டு அங்கிள் வரல அங்கிள் வரல, அதுங்க கண்ணு தெரிஞ்சாதான் தெரியும் கொலகார பையன்னு. அதனால அங்கே போய் ஒரு பணத்தை கொடுக்குறாரு. என்னடா தேரி இது, என்னடா நாட்டில் தேரி? அதுக்காக சொல்கிறேன். அதனால தயவுசெய்து நீங்கள் எல்லாம் யோசனை பண்ணி நல்லபடியாக. இப்போ நான் கூட வரும்போது கூட ஒரு நண்பர் கேட்டார், இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
முடிஞ்சிச்சா?
என்ன கேள்வின்னு கேட்டார்.
முடிஞ்சிச்சா?
இல்லை, உங்களை அடிப்படை உறுப்பினர்லேருந்து நடிகர் சங்கத்துலேருந்து எடுத்துட்டாங்களேன்னு சொன்னார்.
ஹலோ,
நான் என்ன, என்னை யார் யார் எடுக்கிறது, எவனுக்கு என் உரிமை இருக்குது?
முடிஞ்சிச்சா? சரி.
அடிப்படை உறுப்பினர்லேருந்து என்னையும் எங்கள் தலைவர் சரத்குமார் இன்னைக்கு டேய் அவசரப்பட்டு அடிப்படை உறுப்பினர்லேருந்து எடுத்தீங்க, எங்கே போவீங்கன்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
என்னது? எங்கே? ஆஹா, வரல வரல.
இப்போ தான் ரெண்டு மூணு பேர் அடிப்படை உறுப்பினர்லேருந்து எடுத்திருக்காங்க.
இங்கே வரியா இல்லை எப்பட்றா?
நிகழ்ச்சி இன்னைக்கு தான் முடிஞ்சிருக்கு, ஞாபகம் வச்சுக்கோங்க.
இங்கே வரியா எப்படி லேபுக்கு?
இல்லை இல்லை இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சு, ஐயோ நான் ஏதோ அரசியல் பேசுறேன்னு எவனா கையை தட்டி என்ன மாட்டி விட்டுற போறீங்க?
நான் பையன் வாங்கடா.
அடிப்படை உறுப்பினர்லேருந்து எடுக்கணும்னு யோசிக்கடா.
ஆ.
சும்மா இல்லடி கண்ணு, இதெல்லாம் இம்மிடியட்டு இம்மிடியட்டு லவ் கர்மாலேருந்து எவனும் தப்பிக்கவே முடியாது.
ஆஹா, எங்கே போகிறமல்லையா? நான் இங்கேயே சாப்பிட்டேன்டா, நீ சாப்பிட்டு இங்கே வா.
இம்மிடியட்டா வந்துடும், ஞாபகம் வச்சுக்க.
சீக்கிரம் வா. ஆ.
நாங்க இந்த பார் குற்றவாளின்னு சொல்றீங்க, திருடன்னு சொல்றீங்க, கோர்ட்டில் போட்டிருக்கீங்க, கோர்ட்டு சொல்லட்டும், நான் உள்ள போயிடுறேன், நான் உள்ள போயிடுறேன்ப்பா, நான் ரெடியா இருக்கேன். நீ அதுக்குள்ளேயும் திருடி இருக்கியா, அதுக்கு உடனே எங்க உள்ள தள்ளுறது அப்படித்தானே கேட்பாங்கல்ல. நான் கேட்கல, இது எனக்கு எதுக்கு தேவையில்லை, நீ எதையோ செஞ்சுட்டு போய் எனக்கு என்ன இருக்கு. ஏன்னா பணம் கொடுத்து மட்டுமே நாம் வாழ முடியும்னு, பணம் இருக்குதுன்னு நினைச்சே வாழ முடியும்னு நினைக்காதீங்க. இந்த வெள்ளத்துல பார்க்கணும், பெரிய பெரிய கோடீஸ்வரர்லாம் போட்டுக்கு அலைஞ்ச கதையை நான் பார்த்தேன். ஒரு போட்டுக்கு வீட்டுக்குள்ளேயே எவ்வளோ வரக்கூடாது, என் வீட்டுக்குள்ள don't come inside அப்படிதான் பேசுவான் ஒருத்தன். மழை பெஞ்சு இவ்வளவு தூரம் ஏறி போச்சு தண்ணி. Boat boat please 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 bring the boat. எங்கடி பணம்? உன் பணம் ஏதோ செய்ய முடிஞ்சதா? செய்யாது, பணம் ஒண்ணுமே செய்ய முடியாது. அதற்காக சொல்றேன். மேலும் இளைஞர்களாக இருக்கீங்க, பிரின்ஸ் இருக்காரு, நல்ல ஒரு பேரை கொண்டவர் இருக்காரு. உங்களுக்கெல்லாம் நான் சொல்லிக்கிறேன், இந்த யங்ஸ்டர்ஸ் இப்போ இதில் வந்து இந்த டான்ஸ் மாஸ்டர் ஆகட்டும், மியூசிக் டைரக்டர் எக்ஸலண்ட். இதுக்கு மேலே எப்படிடா பாட்டு போடுறது? நான் உண்மையை சொல்கிறேன், டான்ஸ் மாஸ்டர்கிட்ட சொல்கிறேன், உங்கள் யூனியனுக்கு நான் வந்து ஒரு எதிரி இல்லை, நான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் டான்ஸர் யூனியன்லாம். ஏன் சொல்கிறேன்னா, இதில் ஆடின பிள்ளைங்களாம் நம்ம பிள்ளைங்க, நம்ம யூனியன் பிள்ளைங்க அவ்வளோ அழகாக ஆடுதுங்க. இதுங்களெல்லாம் விட்டுட்டு எங்கேயோ ஒரு வெள்ளைக்கார பொம்பளை போய் ஆட விடுறீங்களேடா டேய் ஃபாரின்ல. எதுக்கு அந்த பெரிய ஹீரோக்களுக்கு நான் சொல்கிறேன், என் மேலே கோபம் இருந்து என் படத்தில் போடலனாலும் பரவாயில்லடாப்பா, உங்கள் படத்துலலாம் நடிக்கணும்னு என்னை எம்ஆர் ராதா பெக்கலடாப்பா, அதுக்காக சொல்கிறேன் நான். இந்த இந்த டப்பாங்குத்து பாட்டுக்கு வெள்ளைக்காட்சி ஆடுறாயா, எப்படியா சம்பந்தம் இல்லாம இருக்கும்டா. இப்ப என்னை பார்த்த உடனே ஏ எம்ஆர் ராதா மாதிரியா இருக்காங்க, எங்க அப்பன்டா, நான் அப்படிதானே இருப்பேன். நான் வேணா செட்டியாருக்கு பிறந்திருந்தா வேற மாதிரி இருப்பேன். நான் எம்ஆர் ராதாவுக்கு பிறந்தவன்டா, அப்படிதான் இருப்பேன் முகத்துல. அதுக்காக சொல்றேன், இந்த இந்த பாட்டுக்கு இவங்க தான் ஆடணும். இந்த மியூசிக் டைரக்டர் சொல்றேன், சரியான அழகான பாட்டை கொடுத்துருக்காரு. ஃபைட் மாஸ்டர் இதை விட எங்கடா ஃபைட் பண்ண முடியும், அற்புதமா ஃபைட் பண்றாங்க. ஃபைட் மாஸ்டர்லாம் உயிரை கொடுக்கக்கூடியவர்கள் எனக்கு தெரியும். மியூசிக் டைரக்டர் எக்ஸலண்ட். இந்த படத்துல ரெண்டு பாட்டு தான் காமிச்சான், சூப்பரா இருக்கு சாங்ஸ் எல்லாம். இதை விட என்னடா இருக்கு இப்ப எல்லாமே என்ன அது அப்படி இப்படின்னு இருக்குது. இது பெரிய ஆளுங்க சொன்னாதான் ஒத்துக்குவாங்களா? ஓடி போய் கட்டிக்கலாமா, இல்லை கட்டி பிடிச்சி பெற்றுக்கலாமா, அப்புறமா தாலி கட்டிக்கலாமா, இல்லைன்னா புள்ள குட்டி பெற்றுக்கலாமா, இதுதான்டா அர்த்தம். அதுதான் நீங்க அழகா எழுதியிருக்கீங்க. இப்ப எதுக்காக சொல்றேன்னா, தப்பா சொன்னா கூட அவங்க சொல்லணும், என் பெரிய ஆள் சொன்னாதான் நல்லா இருக்குன்னா எப்படி அது? தயவுசெய்து சொல்றேன், பத்திரிகையாளர்கள், இன்டர்நெட் பீப்புள், பாதங்களை தொட்டு கேட்டுக்கிறேன், நீங்கள்லாம் இந்த படத்தை நல்லபடியாக ஓட வைங்க. உங்க கையில தான் இருக்கு, நீங்க தான் ஓட வைக்க முடியும். உங்ககிட்ட இருக்கிற பவர், இந்த பத்திரிகையாளர்கிட்ட இருக்கிற பவர் வேற யார்கிட்டயுமே கிடையாது. ஏன்னா நல்லவனை கெட்டவனாக்க முடியும், கெட்டவனை நல்லவனாக்க முடியும். அந்த திறமை உங்ககிட்ட மட்டும்தான்.
உங்ககிட்ட முறைச்சிக்கிட்டு ஒருத்தன் பட்ட பாடு எனக்குள்ள தெரியும். பிரியாணி சாப்பிட்டீங்கன்னு சொல்லிவிட்டு ஒருத்தன் மாட்டிக்கிட்டு தவிச்சான் பாரு, தாளிச்சிட்டீங்களே அவனை, நீ யாரை வேணாலும் இருறாக்க. எதுக்காக சொல்றேன், உங்களால் உங்ககிட்ட அந்த சக்தி இருக்கியா? உங்ககிட்ட அந்த சக்தி இருக்கு, அதனால சொல்றேன். சாம் மாதிரி டைரக்டர்லாம் பெருசா பூஸ்ட் பண்ணி விடுங்க. சாமுக்கும் சொல்றேன், இந்த மேடையில ஏறிக்கிட்டு பிரின்ஸுக்கு நன்றி, சாகிற வரைக்கும் மறக்க மாட்டேன் அதெல்லாம் சொல்லாத. உண்மையாவே நீ சாகிற வரைக்கும் மறக்கக்கூடாது. அடுத்த படத்துலயே யோசனை பண்ணிட்டேன்னா தொல்லை. அதுக்காக சொல்றேன், இது ஹிந்தி படம் வருதுங்க எனக்கு, அடுத்தது இந்த கதையை பார்த்தாங்க டைரக்ட் நல்லா இருக்கு, ஹிந்தி படத்துக்கு ஹிந்தி படத்துக்கு போய் என்னடா செய்ய போற, துரத்தி விட்டுருவான் உன்னை. அவனுக்கு மொழி மேல பற்று உள்ளவன், அவன் என்ன தமிழ மாதிரி இழிச்ச வாயினா, மொழி மேல பற்று இல்லாதவனா? ஏதோ இந்த மாணவர்கள்லாம் ஒன்னா சேர்ந்து தமிழர்கள்னு ஒண்ணு காமிச்சிட்டாங்க ஜல்லிக்கட்டுல, அவ்வளவுதானே ஒழிய. ஒரு புருஷங்காரங்க சொன்னாங்க நான் ஜல்லிக்கட்டுக்கு போறேன்னு, பொன்னடிக்காரி சொன்னாங்க, ஆ ஆ ஜல்லிக்கட்டு ஜல்லிக்கட்டு ஜல்லிக்கட்டுன்னு போதியா, போய் அது மாடை பிடியா. ஆமாம், தாலி கட்டினதே பிடிக்க முடியல, அது கயிறு கட்டாது, எங்கே போய் பிடிக்கிறதுன்னு சொன்னானா அவன். அது மாதிரி ஆயிடுச்சு நம்ம. நான் உண்மையிலே சொல்றேன், நான்லாம் வந்து நிறைய பேருக்கு அட்வைஸ் பண்ணேன், பாதி பேர் கேட்கல. போகாதீங்க, அங்கே போய் தொல்லை பண்ணாதீங்க, அது கலப்படம் இல்லாத உள்ளங்கள் அங்கே, அந்த கல அங்கே போய் கலப்படம் பண்ணிடாதீங்கன்னு சொன்னேன். சினிமாவில் போய் கையை வச்சான், கலப்படம் ஆச்சுடா. எங்கள் அப்பாலாம் இல்லையேன்ற ஒரு கவலை தான் அப்பெல்லாம். இருந்திருந்தா முடிச்சிருப்பார் இவங்க கதையெல்லாம். என்று சொல்லி இந்த படம்லாம் நல்ல வெற்றி படம் ஓடணும். கேட்குறான் மயக்கிறான், நல்ல நல்ல படம் இருக்கணும், வெற்றிகரமாக ஓடணும். அதில் என் பிள்ளை பிளாக் பாண்டியெல்லாம் ரொம்ப பிரமாதமாக நடிச்சிருக்காரு. இவங்க ரேகா சுரேஷ்லாம் வந்தாங்க, அவங்கெல்லாம் ரொம்ப பிரமாதமாக நடிக்கக்கூடியவர்கள். அதுக்காக சொல்கிறேன். அதே மாதிரி இப்போ குணாலாம் வந்து அவன் சொன்னான், அவன் கஷ்டப்பட்டு வந்துலாம் சொன்னான். அவன் நல்ல, அவனுக்கு வந்து காலில் கொஞ்சம் ஊனமே ஒழிய மனதிலே ஊனம் கிடையாது அவனுக்கு. அதனால் சொல்லி நீங்கள்லாம் இளைஞர்கள் இருக்கீங்க, நான் ரொம்ப நேரம் எடுத்துக்கல. கேசட் வெளியீட்டு விழா இருக்குது, எட்டு மணிக்கு முடிச்சதா சரித்திரமே கிடையாது இந்த சினிமா ஃபங்க்ஷனில். இருந்தாலும் இந்த முன்னாடி சொல்கிற இளைஞர்கள் சொல்கிறேன், தயவு செய்து எந்த நேரத்திலும் உங்களை குழந்தையிலிருந்து கருவிலிருந்து சுமந்த தாயாகட்டும் அல்லது வளர்த்த தந்தையாகட்டும், எத்தனை முறை உங்களை திட்டினாலும் தனியாக அழக்கூடியது தந்தை உண்டு. உங்களை கருவிலே வளர்த்தவள் தாய், உங்களுக்காக தான் வாழ்ந்து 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 வாழ்ந்து. ஏன்னா ஒரு பிரிட்ஜில் போகும்போது குழந்தைய கையை பிடிச்சிட்டு போறாரு, கையை சொல்றா தாய் சொல்றா, டேய் வாடா மவனே என் கையை பிடிச்சிக்க, ஏன்னா பிரிட்ஜு கிரிட்ஜு ஸ்லிப் ஆகிட போறேன்னு. வேணாம்மா நீ என்ன பிடிச்சிக்கன்னு சொன்னான். ஏன்டான்னு கேட்டேன். ஏதாவது ஒரு சூழ்நிலை வந்தால் நான் உன் கையை விட்டுருவேன், ஆனால் நீ எந்த சூழ்நிலையிலும் என் கையை விட மாட்டேன்.
அப்பேற்பட்டவள் தாய். அதனால இந்த தாய் தந்தையரையும் இந்த முதியோர் இல்லத்துல சேர்க்கறத விடுங்க முதல்ல. கஷ்டமோ நஷ்டமோ கடைசி வரைக்கும் இருந்து பாருங்க. அவங்க இழப்பை நீங்க அப்பதான் நீங்க உணர்வீர்கள். அவங்க இருக்கிறது அவ்வளவு நல்லது. நேரம் காலம் லேட்டா வந்தா ஏண்டா லேட்டா வந்தியா அப்ப எரிச்சலா இருக்கும், பின்னாடி நல்லதுராதே. அதுக்காக சொல்றேன், நான்லாம் கடைசி வரைக்கும் என்னுடைய தாய் தந்தையோடய வாழ்ந்தவன். சிவசக்தி பாண்டியன் ஆகட்டும், ராதாகிருஷ்ணன் எல்லாருக்கும் தெரியும், சுப்பாண்டிலேருந்து எல்லாருக்கும் தெரியும். நான்லாம் எங்க அப்பா அம்மாவோடய வாழ்ந்தவன். எங்க அப்பாவா கண்ணாம் தான் சொன்னேன், கண்ணாம் தான் திட்டுவார் அவரு. நான் எங்க அப்பா எங்க அம்மாட்ட போய் நான் வீரவசனம் பேசினேன், அம்மா கவலைப்படாதம்மா, நான் உன்னை பிச்சை எடுத்தாவது காப்பாத்துறேன். எங்க அப்பா சொன்னார், ஆடா பிச்சைக்கார பையன், ஒரு கப்பல் ஓட்டி காப்பாத்துறேன், ஒரு பிளைன் ஓட்டி காப்பாத்துறேன்னு சொல்றான்னா பிச்சை எடுத்து காப்பாத்துறேன்னு சொல்றான் பாரு பிச்சைக்காரப்ப அப்படின்னு சொல்லுவார். இதெல்லாம் ரொம்ப அறிவுபூர்வமான விஷயம் அவர்கிட்ட கத்துக்கிட்டேன். ஏன்னா நான் எங்க அப்பா சாகும்போது ஒரு தகப்பன் செத்து விட்டான் நான் அழவில்லை, தாய் ஒரு தலைவன் செத்து விட்டானே நான் அழுதேன், அவ்வளவுதான். அதுக்காக சொல்றேன். அதனால தாய் தந்தை, இப்ப நான் என் தாய் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இறந்தாங்க. தான் சிவசக்தி பண்ணி எல்லாரும் வந்து உட்காந்துருந்தாங்க. அவங்களாம் எங்க குடும்பம், அதனால எல்லாருமே அப்படியே உட்கார உட்கார்ந்தாங்க. எதுக்கு சொல்றேன்னா, இன்னைக்கு வரைக்கும் என் தாயை இழந்துட்டுமேன்னு ரொம்ப வருத்தத்துல யாருக்குமே வெளியே தெரியாது. இப்ப ஏன் நான் ஓப்பனா சொல்றேன்னா, சில பேர் என்ன சொல்றாங்க, என்ன சார் ரொம்ப அமைதியாட்டீங்கன்னா, இல்லை சார் எங்க அம்மா இறந்து இதெல்லாமா சொல்ல முடியும். ஆ சரி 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 போறேன். ஏன்னா என்னுடைய தாயுடைய இழப்பு எனக்கு பாதி பலம் போயிடுச்சு, எனக்கு பாதி பலம் போயிடுச்சு. ஏன்னா எங்க தாய் தனலட்சுமி அம்மா இருந்ததுனால தான் எம்ஆர் தான் ஒரு சிங்கம் இருந்தான். என்னுடைய தாய் போயிடுச்சு, அதனால தான் சொல்றேன், தயவுசெய்து தாயை இழந்ததுக்கு அப்புறம் தான் வருத்தப்படுங்க. ஆனா நான் கூடவே இருந்தோன்ற ஒரு சந்தோஷம் இருக்கு. அதை தாயை இழந்தாலும் சரி, அம்மாவை இழந்தாலும் சரி, கஷ்டம் கஷ்டம் தான் என்று சொல்லி என்னை அழைத்தமைக்கு என் குடும்பத்தின் சார்பாக, திராவிட இயக்கத்தின் சார்பாக நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி, நன்றி.